மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நயினாரை சந்திச்ச அப்ப இளங்கோவேலனின் சதாபிஷேக விழாவில் கலந்து கொள்ள சென்னை வந்த பாஜகவோட தேசிய புதிய செயலாளர் BL சந்தோஷை நயினார் சந்திச்சப்ப திகவுக்கு எதிராக உங்ககிட்ட வேகம் இல்ல, அவங்க கூட காம்ப்ரமைஸ் ஆகிட்டீங்களா, எதுக்காக உங்களை தலைவராக்கணும் அப்படிங்கறத மறந்துட்டீங்களா, இனி இந்த மாதிரி புகார்கள் வரக்கூடாது அப்படின்னு எச்சரிக்கை செய்தார். இந்த எச்சரிக்கையால கொஞ்சம் உஷாரான நயினார் திமுகவை எதிர்த்து பேட்டிகள் வெளியிட்டதாகவும் ஸ்டாலினோட உதயநிதியை தாக்கவும் அடிக்கடி பேட்டிகள் கொடுக்கவும் ஆரம்பிச்சிருக்காரு. அவர் பேட்டிகள்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பதிவு செய்யப்படும் பதிவுகள் எல்லாமே தொகுக்கப்பட்டு பாஜக மேலதிகாரிகளுக்கு அனுப்பப்படுது. நயினாரோட ஆதரவாளர்கள் திமுகவை எதிர்த்து பேசின பேட்டிகள், பத்திரிகை கட்டுரைகள் பத்திரிகை களத்துகளாக தொகுக்கப்பட்டு டெல்லிக்கு தொடர்ந்து அனுப்பப்படுது. இந்த நிலையில தமிழக சட்டமன்ற வளாகத்துல இருக்கிற எடப்பாடி பழனிசாமி அறையில நயினார் நாகேந்திரனும் எடப்பாடியும் சந்திச்சு 30 நிமிஷங்கள் பேசினாங்க. அது அரசியல்ல கவனிக்கத்தக்க ஒன்னா இருக்குது. பாஜகவோட கூட்டணி அரசியல் துணை முதலமைச்சர் பதவிக்கு நயினார் நாகேந்திரனை முன்மொழிந்து போஸ்டர்கள் ஒட்டியது எடப்பாடிய கோபப்படுத்துச்சு. உடனே அவர்கிட்ட பேசி அவருடைய எதிர்வினைய எடப்பாடி வெளியிட்டதாக சொல்லப்படுது. இதனால ரெண்டு பேரும் அரசியல் ரீதியாக பல விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்காங்க. இது தொடர்பா அதிமுக பாஜக தரப்புல விசாரிக்கும் போது திமுகவையும் அதன் தோழமை கட்சிகள் அதிமுக பாஜக கூட்டணி ஒருங்கிணைக்கப்படாத கூட்டணி அப்படின்னு விமர்சனம் செஞ்சு வர்றாங்க. ஆனா மக்கள் கிட்ட இது பெருசா தாக்கத்தை ஏற்படுத்தல அப்படின்னு தெளிவாகி இருக்கு. இருந்தாலும் இதுல அலட்சியம் காட்டக்கூடாது. திமுக ஆட்சிய மாத்தணும் அப்படின்னு ஒரே சிந்தனையில இருக்கிறவங்க ஒன்னா இணைந்து செயல்பட வேண்டும். அடுத்த 10 மாசங்கள்ல இத உறுதி செஞ்சு காட்டணும். அதுக்கான முதல் கட்டமா அதிமுக தலைவர்களும் பாஜக தலைவர்களும் மேடையில ஒன்னா இணைந்து ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் ஆலோசிச்சிருக்காங்க. ரெண்டு பேருமே இத ஒத்துக்கொண்டாங்க. அப்ப பாஜக கூட்டணிய அதிமுகவோட அடிப்படை நிர்வாகிகள் விரும்பல அப்படின்னு எனக்கு தகவல் வந்துச்சு அப்படின்னு நயினார் கேள்வி கேட்டாரு. அதுக்கு பதிலா எடப்பாடி என்ன சொன்னார்னா, எங்க கட்சி நிர்வாகிகள் கிட்ட பாஜகவுடன் கூட்டணி அமைப்பதற்கு அதிருப்தி இருக்குது அப்படிங்கறத மறுக்க மாட்டேன். அவங்களுக்கு புரிய வைக்க கூட்டத்தை நடத்துறேன். பாஜகவுடன் கொள்கை கூட்டணி இல்ல, தேர்தல் கூட்டணி தான் அப்படின்னு பதில் சொல்லியிருக்காரு. அவர் இன்னும் தெளிவா என்ன சொல்லியிருக்காருன்னா, கொள்கை வேறுபாடு உள்ள கட்சிகள் கூட்டணி அமைக்க கூடாதா? அப்படியும் கூட்டணி அமைச்சா கொள்கைகளை விட்டு கொடுத்ததா அர்த்தமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதனால அடுத்தடுத்து அதிமுகவும் பாஜகவும் திமுகவுக்கு எதிராக ஒன்னா நடவடிக்கை எடுக்க இருக்காங்க அப்படின்னு தகவல் சொல்லுது.